அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜயவாட்டிக்கு வரவேற்கின்றேன். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோனோ அல்லது லேப்டாப்போ தொடர்ச்சி அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறவராக இருந்தீங்க அப்படின்னா, கழுத்து வலி எனக்கு வருது அப்படின்னா இது cervical spondylosis அப்படிங்கிற ஒரு சீரியஸான நரம்பு பிரச்சனைக்கு மற்றும் கழுத்து எலும்பு தேய்மானத்திற்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். 10 பேர் laptop and smart phone use பண்ணுறாங்கன்னா அதில் 7 பேருக்கு அதிகமான நபர்களுக்கு இந்த cervical spondylosis அப்படிங்கிற பின் கழுத்து எலும்பு தேய்மானம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, பாதிக்கப்பட்டும் இருக்கிறார்கள். Cervical spondylosis அப்படின்னா கழுத்து எலும்பு மற்றும் எலும்பின் மேலே இருக்கக்கூடிய ஜவ்வில் ஏற்படக்கூடிய அழுத்தம், தேய்மானம், வறட்சி, லாங் டேர்மில் இதை சரியாக கவனிக்காம விட்டோம், அந்த வலியை கவனிக்காமல் விட்டதுனால ஏற்படக்கூடிய நரம்பு இன்வால்மெண்ட், போகக்கூடிய ஸ்பைனல் நர்வ்ஸ் வந்து இந்த வெர்டிபிரல் காலம் அப்படிங்கிற இந்த எலும்புகள் வழியாக போகுது. இந்த எலும்பில் ஏற்படக்கூடிய பொசிஷன் சேஞ்சஸ், தேய்மானத்தினால் ஏற்படக்கூடிய பொசிஷன் சேஞ்சஸ்னால நரம்பு அழுத்தம் இருந்ததுன்னா இந்த வலி ஒரு நரம்பு நோயாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. Cervical spondylosis அப்படிங்கிற கழுத்து வலி வந்ததுன்னா அதை எப்படி நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்க போகிறோம். சிம்பிள் டிப்ஸ், பட் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு டிப்ஸ் அப்படிங்கிறனால ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த cervical spondylosis அப்படிங்கிற கழுத்து எலும்பு தேய்மானத்திற்கான அறிகுறிகள் என்ன? இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் உங்களுக்கு கழுத்து எலும்பு தேய்மானம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அல்லது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. Number 1, pain. Pain எங்கே வரும்? நேரடியாக பின் கழுத்து பகுதியில், அந்த முடி ஆரம்பிக்கிறதுக்கு உள்ளே இருந்து அப்படியே கீழே வரைக்கும், அந்த நடுமுதுகு வரைக்கும் அந்த பெயின் வருது அப்படின்னா இது கழுத்து எலும்பில் ஏற்படக்கூடிய அழுத்தம், ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக அங்கே கொடுக்குறீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த வலி ரேடியேட் ஆகி, அதாவது பரவி இந்த ஷோல்டர் பிளேடுக்கெல்லாம் வந்ததுனாலும் இது கழுத்தெலும்பு தேய்மானத்தின் அறிகுறி. ரெண்டாவது நர்வ் இன்வால்மெண்ட். இந்த வலியை வந்து நம்ம ஆரம்பத்திலே கவனிக்கல, இதற்கு தகுந்த மாற்றங்களை நம்ம எதுவும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்படி குனிஞ்சே ஸ்மார்ட் ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறோம் அல்லது லேப்டாப்பில் ஒரே பொசிஷன்லேயே நீண்ட நேரம் நம்ம இருக்கிறோம். இந்த வலியை நீங்கள் வந்து அலட்சியப்படுத்துறீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக அது என்னவா மாறும் அப்படின்னா நியூரலாஜிக்கல் இன்வால்மெண்ட் இருக்கும், அதாவது நரம்பு அழுத்தம் ஏற்படும். இந்த நரம்பு அழுத்தம் ஏற்பட்டிருக்கு நமக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான அறிகுறி, இந்த வலி அப்படியே கை வரைக்கும் பரவி இந்த அப்பர் ஆர்ம்லேருந்து இங்கெல்லாம் வந்து ஃபிங்கர் வரைக்கும் அந்த வலியினுடைய தாக்கம் இருக்கும். ரெண்டாவது டிங்லிங் சென்சேஷன், அங்கங்கே பளிச்சு பளிச்சுன்னு மின்ற மாதிரி இந்த கை பகுதியில் இடது வலது ஏதாவது ஒரு கையிலையோ அல்லது ரெண்டு கையிலையுமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது நம்னஸ், மரத்து போகிறது, விரல்கள் ஏதாவது மரத்து போகுது, ஒரு விரல் மட்டும் மரத்து போகுது, இந்த கையெல்லாம் எனக்கு மரத்து போன மாதிரி இருக்குது, அப்பர் ஆர்மில் எனக்கு மரத்து போன மாதிரி இருக்குது, இந்த மாதிரி மரத்து போகிற உணர்ச்சிகள் கம்மியான ஒரு நிலை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இது இந்த cervical nerve compression இருக்குது, அழுத்தம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நாலாவது, சத்தம் வரும். ரொம்ப அதிக நாள் இருக்கிற கொஞ்சம் சிவியராக இருக்குது அப்படின்னா கழுத்து அப்படி அசைச்சா கொஞ்சம் ஒரு கிரப்பிட்டஸ் அப்படிங்கிற லேசான சத்தம் வரும். எப்படி நம்ம முட்டி வந்து சம்டைம்ஸ் அசைக்கும் பொழுது சத்தம் வருதோ, இங்கே சடக்கு போட்டோம்னா எப்படி சத்தம் வருதோ, இந்த மாதிரி லேசாக சத்தம் வர மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு ஆயிரம் மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்தாலும் சிவியரான தேய்மானம் இருக்குது கழுத்தெலும்பில் அப்படின்றதுக்கான அறிகுறிகள். முக்கியமாக இந்த பெயின் இருக்கும்போது ஸ்டிஃப்னஸ் இருக்கும். கழுத்தை திருப்ப இந்த பக்கம் மூவ் பண்ணுறதுக்கு, ஃபார்வர்ட் பெண்டிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்து அந்த ஸ்டிஃப்னஸ் பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இந்த cervical muscle இது ஸ்பாசம் இருக்குது, இதில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரே பொசிஷனில் மெயின்டைன் பண்ணுறதுனால வர அழுத்தத்தினால ஸ்டிஃபாக பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த 4 அறிகுறிகள் தான் cervical spondylosis வருவதற்கான ஆரம்ப கட்டத்திலிருந்து ரொம்ப சிவியர் ஸ்டேஜ் வரைக்கும் வரக்கூடிய அறிகுறிகள். இந்த மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோட அடுத்த பாட்டில் நான் சொல்லக்கூடிய ஒரு சில வீட்டிலே செய்யக்கூடிய பயிற்சிகளை நீங்கள் செய்ய பாருங்கள். இந்த cervical spondylosis நம்ம எப்படி கேர் பண்ணுறது, எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வருவதற்கான காரணிகள் என்ன அப்படின்றத முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதில் நம்பர் 1 ஏஜிங். ஏஜிங்னா வயது ஆக ஆக நம்மளுடைய ஜாயின்ஸில் டீஹைட்ரேஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ கை காலெல்லாம் எப்படி ஹைட்ரேட்டடாக, அதாவது ஒரு எண்ணெய் பசையின் மூலமாக ஜாயிண்ட் வந்து மூவ் ஆகுதோ, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பைனல் கார்ட், அதாவது இங்கே இந்த நம்ம தலை முடிகிற இடத்துலேருந்து இடுப்பு பகுதி முடிகிற இடத்துல வரைக்கும் 33 தனித்தனி எலும்புகள் இருக்குது. இப்போ கைனா இங்கே வந்து ரெண்டே எலும்பு தான், ஒரு நேரான ரெண்டு எலும்பு இருக்குது. இங்கே ஒரே எலும்பு தான் இருக்குது, இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரே எலும்பு தான் இருக்குது. ஆனால் நம்ம தண்டுவோட எலும்புகள் பார்த்திங்கன்னா ஒரே எலும்பு கிடையாது. கழுத்து முடிகிற இடத்துல இருந்து, அதாவது தலை முடிகிற இடத்துல இருந்து நம்மளுடைய இடுப்பு முடிகிற வரைக்கும் நம்ம உட்காந்துருக்கிறோம் இந்த பெல்விக் போன், இது வரைக்கும் இருக்கக்கூடிய எலும்பு மொத்தம் 33 தனித்தனி எலும்புகள். இந்த எலும்புகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஜவ்வு, ஒரு எலும்பு இன்னொரு எலும்பு மோதி கொள்ளாமல் இருப்பதற்கு ஒரு லூப்ரிகேட்டட் ஜவ்வு இருக்குது. இந்த ஜவ்வில் உங்களுக்கு அழுத்தம் ஏற்பட்டாலோ அல்லது இந்த ஜவ்வில் அதிகமான வறட்சி நிலை ஏற்படுறது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, கழுத்தை தவறான பொசிஷனில் நீண்ட நேரம் வச்சிருக்கிறது அல்லது அசைவே இல்லாமல் ஒரே பொசிஷனில் நீண்ட நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த கழுத்து எலும்பு அழுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் ஃப்யூச்சரில் நம்ம கை காலில் வர ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியே நம்ம cervical போன்லேயும் அந்த ஸ்பாண்டிலோசிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் தான் குறிப்பாக நான் சொல்கிற இந்த செல்ஃபோன் பயன்படுத்துறது மற்றும் லேப்டாப்பில் ஒரே பொசிஷனில் நீண்ட நேரம் செலவு பண்ணுறது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம கான்சன்ட்ரேஷன்லாம் ஒர்க்கில் தான் இருக்குது அப்படின்னும் போது அப்படியே ஒரே மாதிரி ஒரு பொசிஷன்லேயே இருப்போம். அப்போ கழுத்துக்கு எந்த அசைவும் இல்லாமல் இருப்பதனால அதிக நேரம் அசைவு இல்லாமல் இருந்து அங்கே ஸ்டிஃப்னஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க இப்படி நேராக ஐ லெவலில் வச்சு நம்ம ஸ்மார்ட் ஃபோன் யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. கீழே குனிஞ்சு தான் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அப்படி கீழே குனிஞ்சு நீண்ட நேரம் நம்மளே அறியாமல் பல மணி நேரம் அதுலேயே நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுனால இந்த கழுத்து அதிகமான அழுத்தத்திற்கு உட்படுது. குறிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதுல முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டைமிங். இப்போ லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறது ஓரளவுக்கு நேரடியாக நம்ம பார்க்குற அளவுக்கு இருக்கும். ஆனால் இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறது கீழே குனிஞ்சே நம்ம பயன்படுத்துறதுனால ரொம்ப அதிகமான நபர்களுக்கு இந்த cervical spondylosis அப்படிங்கிற கழுத்தெலும்பு பிரச்சனை வருகிறது. இது ஒரு முக்கியமான காரணம் இன்றைக்கு. அடுத்ததாக ஸ்லீப்பிங் பொசிஷன். நிறைய பேர் தூங்குறதுக்கு முன்னாடி அப்படியே செவுத்துல சாஞ்சு பாதி உடம்பு மேலே பாதி உடம்பு கீழே கழுத்து ஒரு ஆக்வர்டான பொசிஷனில் உட்காந்து செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி ஆக்வர்டாக கழுத்தை பொசிஷனில் நீங்கள் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாக எலும்பெல்லாம், குறிப்பாக கழுத்தெலும்புக்கு ஒரு நேரடியான இன்ஜுரி, அதாவது கையில் வச்சு குத்துனா எப்படி பாதிப்பு வருமோ அதே பாதிப்பு இந்த லாங் டேர்ம் ஒரு ஆக்வர்ட் பொசிஷனில் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கடைசியாக இன்ஜுரிஸ், ஏதாவது ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியாக இருக்கலாம், வண்டியில் எப்பயாவது போய் விழுகும் பொழுது பின்கழுத்தில் எங்கேயாவது அடிபட்டிருக்கலாம். இந்த மாதிரி இன்ஜுரிஸ்னால் ஏற்படக்கூடிய ஸ்பாண்டிலோசிஸ் அது கம்மி நபர்களுக்கு தான் வரக்கூடியது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கழுத்து வந்து சடக்கு போடுவாங்க. கொஞ்சம் நேரம் இப்படி பார்த்துக்கிட்டே ஃபோனை பார்த்துட்டே இருந்து இப்படி இப்படின்னு சடக்கு போடுறது, இப்படி கழுத்து கையிலேயே வச்சு திருப்புறது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணுறது நான் பார்த்துருக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப தவறான வேலை. இது செய்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக கழுத்தெலும்பு தேய்மானம், ட்விஸ்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, நர்வ் கம்ப்ரெஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சடக்கு போடுற நபர்களாக இருந்தீங்கன்னா அப்படியே மறந்துடுங்க, அதை விட்டுருங்க. பதிலாக அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணீங்களாலே போதுமானதாக இருக்கும். குறிப்பாக நம்ம எப்பெல்லாம் தலை, எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, இந்த தலை தனி ஒரு பார்ட், இது தலை வந்து ஒரு தனியான ஒரு பார்ட். இந்த தலை வந்து அசையுது. இப்படி அசையுதுன்னா இதுக்கு ஒரு மையப்புள்ளி, ஒரு மிடில் ஆக்சஸ் இருக்கும். இந்த ஆக்சஸில் தான் அது கனெக்ட் ஆகிருக்குது. இந்த தலை இது கனெக்ட் ஆகிருக்கிறது எதில் கனெக்ட் ஆகிருக்கு? ஒரு பெரிய நடு அச்சில் கனெக்ட் ஆகலை. இப்போ நான் ஒரு இமேஜ் காட்டுறேன், இதில் பாருங்கள் தலை எங்கே கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹெட்டு தலையினுடைய பின்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பைனல் கார்டில் போய் ஒட்டிகிட்ருக்கு. அப்போது எப்பெல்லாம் உங்கள் தலையை முன்பக்கமாக சாய்க்கிறோமோ, தலையை வந்து முன்பக்கமாக சாய்க்கும் பொழுது கிட்டத்தட்ட தலையினுடைய எடைக்கு அதிகமான எடை வந்து நம்மளுடைய இந்த cervical எங்கே கனெக்ட் ஆகிருக்குதோ அந்த எலும்பு மீது அப்ளை ஆகுது. கிட்டத்தட்ட 10 lbs சொல்கிறாங்க. இந்த 10 lbs அப்படிங்கிறது ஏறத்தாழ ஒரு 6லேருந்து 7 கிலோ வெயிட்டை வந்து நம்ம கழுத்துக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம எப்போல்லாம் ஃபார்வர்ட் பெண்டிங் ஒரே பொசிஷனில் கழுத்தை மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த டைம்லலாம். ஸோ இந்த ஆக்சஸ் மாற்றத்தினால, இந்த மாதிரி ஆக்வர்டான பொசிஷன் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால இயல்புக்கு மாறான எடை வந்து வெயிட் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து அப்ளை ஆகுது அப்படிங்கிறது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. ஸோ ஃபைனலி இந்த cervical spondylosis வந்ததுன்னா, கழுத்து வலி வந்தால் அதை வந்து நீங்கள் வீட்டில் எப்படி கேர் பண்ணுறது, ஆஃபீஸ்லேயே எப்படி நீங்கள் கேர் பண்ணிக்க முடியும், இதை குறைக்க முடியும் அப்படின்னா ஒரு 2-3 பாயிண்ட் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நம்பர் 1, 20-20-20 அப்படிங்கிற ஒரு மெத்தட். இந்த 20-20-20 அப்படிங்கிற மெத்தட் என்ன அப்படின்னா, 20 நிமிடம் நீங்கள் செல்ஃபோனோ அல்லது லேப்டாப்போ பார்க்குறீங்க அப்படின்னா 20 செகண்ட் ஆகுது அதிலிருந்து வெளியில் வரணும். இப்போ பார்த்துட்டே இருக்கிறோம் 20 மினிட்ஸ் அப்படின்னா 20 செகண்ட். இது கண்ணுக்கும் இந்த எக்ஸசைஸ் அப்ளை ஆகுது. 20 நிமிஷம் நம்ம ஏதாவது ஒரு பார்க்குறோம், டிஜிட்டலாக பார்க்குறோம்னா 20 செகண்டாவது நம்ம வேறு எதையாவது பார்க்கணும். வேறு ஏதாவது ஒரு இமேஜோ அல்லது வாலோ சவரோ எதையாவது ஒன்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்க்ரீனை பார்க்கணும் அப்படிங்கிறது கண்ணுக்கு. அதே மாதிரி தான் கழுத்துக்கும். அப்போ அந்த 20 20 20 அப்படிங்கிறது 20 செகண்ட் இந்த பொசிஷனில் 20 செகண்ட், ஓகே, இந்த பொசிஷனில் 20 செகண்ட், நேராக வேற ஒரு இதை பார்த்து நேராக 20 செகண்ட். இந்த 20 20 20 இந்த இந்த மெத்தடை நீங்கள் ஆஃபீஸில் ரொம்ப ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது, ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு சின்ன பயிற்சி செய்கிறது. இந்த கழுத்துக்கு 4 மூமெண்ட் சாத்தியமான மூமெண்ட். நம்பர் 1 ஃப்ளெக்ஷன், அதாவது முன்பக்கம். நம்பர் 2 எக்ஸ்டென்ஷன், இப்படி பின்பக்கம் கழுத்து போகும். நம்பர் 3 இடது பக்கம் என் கழுத்து போகும். நம்பர் 4 வலது பக்கமே என் கழுத்து போகும். இது இல்லாமல் என் கழுத்தை வந்து ரொட்டேஷனும் பண்ண முடியும். 360 டிகிரியில் இப்படி ஃபுல் ரொட்டேஷனும் நம்மளால் பண்ண முடியும். இந்த 5 பொசிஷனும் 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பண்ணுறது மிக மிக முக்கியம். அதுவும் 20 செகண்ட்ஸ் பண்ணலாம். இப்போது லேப்டாப் பார்த்துட்டு இருக்கிறப்போ அல்லது செல்ஃபோன் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு 1 ஹவர் நான் செல்ஃபோன் பார்க்க வேண்டியிருக்கு. பார்த்துட்டேன் அப்படின்னா செல்ஃபோனை மூடி வச்சுட்டு நான் நேராக கழுத்தை வந்துட்டு என்னோடய ஐ லைனுக்கு நேராக பார்த்துட்டு அப்படியே முன்பக்கம் குனிஞ்சு சின்ன டக் பண்ணணும். இந்த நம்ம சின்ன இருக்குல்ல, இதை வந்து நல்லா நெக்கில் அப்படி டக் பண்ணி ப்ரெஷர் கொடுக்குறது. இது ஒரு 20 செகண்ட்ஸ். மீண்டும் நேராக பாருங்கள். பின்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணி எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணி பின் புடனி நல்லா கழுத்தில் டக் ஆகிற அளவுக்கு பண்ணணும். லெஃப்ட், திரும்ப அதே மாதிரி ரைட் சைடு. இது பண்ணும்போது இந்த லெஃப்டில் இருந்து ரைட்ல இருந்து அப்படி நேராக லெஃப்ட்டுக்கு போகாமல் மைய புள்ளிக்கு வந்துட்டு ஒரு 5 செகண்ட் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அடுத்த பக்கம். இது எல்லாமே ஒரு 5 5 டைம் ரிப்பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் ரொட்டேஷன், ஃபுல் ரொட்டேஷன் பண்ணாமல் ஹாஃப் ரொட்டேஷன். இதுதான் ஹாஃப் ரொட்டேஷன். ஜென்டிலாக ஒரு ஹாஃப் ரொட்டேஷன் முன் பக்கமும் மையப்புள்ளிக்கு வந்துட்டு பின்னாடி தலையை வச்சுட்டு அதே மாதிரி பின் பக்கம் ஒரு ஹாஃப் ரொட்டேஷன். இது ஒரு 5 டைம்ஸ். இதை பண்ணிவிட்டு பொசிஷன் நேராக வந்து உங்களோட வேலையை நீங்கள் மீண்டும் தொடரலாம். இது இந்த மாதிரி ஐடி டெக்கியாக இருக்கிறீங்க, லாங் டேர்ம் லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்க, வெறுமனே வெட்டியாக நிறைய பேர் நிறைய நேரம் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த எக்ஸசைஸ் பண்ணால் கழுத்தை காப்பாற்றிக்கலாம். இதை பண்ணாமல் நம்ம ஒரே மாதிரி பொசிஷன் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக கழுத்தெலும்பு தேய்மானம் அப்படிங்கிற தீவிரமான நோயாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இது வந்துருச்சுன்னா இதுக்கு பெருசாக மெடிசன் எதுவும் இல்லை, சும்மா பெயின் கில்லர் அந்த மாதிரி தான் கொடுக்க முடியுமே தவிர இந்த தேய்மானத்துக்குன்னு திரும்ப எதுவும் பெருசாக பண்ணவே முடியாது. இந்த எலும்பு ஊக்க சிகிச்சைகள், தண்டோட ஊக்க சிகிச்சைகள், மசில் ரிலாக்ஸன்ஸ் இந்த மாதிரி தான் பண்ண முடியும். வந்தால் வந்தது தான் ரொம்ப கஷ்டம். அதனால் இது வராமல் தடுத்துக்கொள்வது மிக மிக முக்கியம். ஃபைனலி ஸ்லீப்பிங் பொசிஷன், அதாவது தூங்கும் பொழுது உங்களுக்கு கழுத்தை என்ன பொசிஷனில் வச்சு தூங்குறீங்க. ரொம்ப நேரம் கவுந்து படுத்து தூங்குறதை தவிர்க்கணும். ரொம்ப ஹைட்டான பில்லோ வச்சு தூங்குறதை தவிர்க்கணும். பில்லோ வைக்கும்பொழுது எப்பவுமே தலைக்கு வைக்கக்கூடாது. நம்மளுடைய ஷோல்டர் மற்றும் கழுத்து பகுதிக்கு தான் பில்லோ அதிகமாக அப்ளை ஆகணும். நேரடியாக தலைக்கு அப்ளை ஆகக்கூடாது. இது பில்லோ வைக்கிற பொசிஷன். பில்லோனாலே எல்லாம் தலைக்கு வைக்கிறோம், தலைக்கு வைக்கக்கூடாது, இந்த கழுத்து பகுதிக்கு வைக்கணும். ஏன்னா கழுத்து மட்டும் தனியாக தொங்கிட்டு இருக்கும் நம்ம வைக்கும்பொழுது. இது ரொம்ப லாங் டேர்ம் 6 hours 7 hours இந்த பொசிஷனில் தான் நம்ம தூங்குறோம். அப்படிங்கிறனால சீக்கிரமாக கழுத்தெலும்பு தேய்மானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கழுத்து பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பில்லோ அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்லீப்பிங் பொசிஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். சரி, எப்போ போய் நீங்கள் சீரியஸாக டாக்டரை பார்க்கணும், இந்த எக்ஸசைஸ்லாம் நான் பண்ணுறேன், எல்லாம் செய்கிறேன், எப்போ நான் டாக்டரை போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இந்த பெயின் இதெல்லாம் பண்ணியும் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகலை, சிவியர் பெயின் வருது, தலை சுற்றல் வருது, கிடினஸ் உட்காந்தா எந்திரிச்சா தலை சுற்றிட்டே எனக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நியூராலஜிஸ்ட்டை நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கோங்க.
இந்த பெயின் வந்து ரொம்ப ரேடியேட் ஆகி வந்து கை கால் மரத்து போகுது, குறிப்பாக கை மரத்து போகுது அப்படின்னா நீங்கள் நியூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணணும். தேவையான பரிசோதனைகள், குறிப்பாக எக்ஸ்ரே எடுக்கலாம், ஒரு cervical MRI எடுக்கலாம், ஒரு நியூரோ கன்சல்ட் பண்ணி இப்போ என்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதிலிருந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தா ஃபர்தர் டேமேஜ் வராமல் பாதுகாக்க முடியும். எனவே இது அதிக நேரம் செல்ஃபோன் யூஸ் பண்ணுற, கம்ப்யூட்டர், லேப்டாப் யூஸ் பண்ணுறவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கு இந்த கழுத்து பிரச்சனை வராமல் தடுப்பதற்கும், வந்திருந்ததுன்னா அவங்க எளிமையாக சரி பண்ணுறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.